ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு ஷாக்கிங்கான நியூஸு. 8th pay commission form பண்ண மாட்டாங்களாம். அதுக்கு பதிலா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு புதிய விதிமுறைய வந்து கொண்டு வர போறதா தகவல் வெளிவந்திருக்கு. அது என்ன எல்லாமே டீட்டெயிலா இந்த பதிவுல பார்க்கலாம். மிஸ் பண்ணாம, ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. 8th பே கமிஷனுக்கு பதிலா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு புதிய முயற்சி வந்து மேற்கொள்ள போறாங்க. அதாவது உங்க சேலரி பார்த்தீங்கன்னா, உங்க செயல்திறன் பேஸ் பண்ணி இன்கிரீஸ் பண்ண போறாங்களாம். இந்த பே கமிஷனே ஸ்டாப் பண்ண போறதாவும் தகவல் வெளி வந்திருக்கு. இப்ப ரீசென்ட்டாவே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இடையே வந்து இந்த 8th pay commission விஷயமான எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிகமாயிட்டே இருக்கு. அதுக்கான முக்கியமான காரணம் 7th pay commission தான். அந்த 7th pay commission 2016ஆம் ஆண்டு தான் ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துச்சு. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய சம்பளத்தில பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்ச தொகை வந்து 7,000த்திலிருந்து ரூ. 18,000 இன்கிரீஸ் ஆச்சு. இதுவே ஹையர் அஃபிஷியல் போஸ்டிங்ல இருக்கவங்களுடைய அதிகபட்ச சம்பளம் பார்த்தீங்கன்னா, 2.5 லட்சம் வரைக்கும் இன்கிரீஸ் ஆச்சு. பொதுவா ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் ஒரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா, இந்த புதிய பே கமிஷன வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தா வந்து 2026ல ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த 8th பே கமிஷன வந்து கொண்டு வரணும். அதுக்கான கள ஆய்வு பார்த்தீங்கன்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடியே மேற்கொண்டா மட்டும் தான் 2026ல இந்த 8th pay commission கொண்டு வர முடியும். ஆனா கவர்மெண்ட் தரப்புலருந்து பார்த்தீங்கன்னா, இது விஷயமா எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகல. ஏற்கனவே வந்து இது விஷயமா நாடாளுமன்றத்தில ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அதாவது 8th pay commission வந்து எப்ப ஃபார்ம் பண்ண போறீங்க? அதுக்கான அனௌன்ஸ்மென்ட் எப்ப வரப்போகுதுன்னு கேள்வி எழுப்புனாங்க. அப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் தரப்புலயும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த 8th pay commission விஷயமா இப்பொழுது எந்த ஒரு விஷயமும் கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படவில்லைன்னு சொல்லிட்டாங்க. இதனால கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் உடைய சேலரில பார்த்தீங்கன்னா, பெரிய வந்து மாற்றம் இருக்காதுன்னு தகவல் வெளி வந்திருக்கு. அதே சமயம் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயத்துல இறங்கியிருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து வெளியான தகவல் படி பார்த்தீங்கன்னா, 8th pay commission வந்து அமைப்பதுக்கு பதிலா ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறாங்களாம். அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் உடைய புரொடக்டிவிட்டி, செயல்திறன், அப்புறம் பணவீக்கம் இதெல்லாம் பேஸ் பண்ணி வருஷம் வருஷம் சேலரி இன்கிரீஸ் பண்ண போறாங்களாம். இதுக்கான வழிமுறைகள்லாம் ஆராய்ந்து வரத தகவல் வெளிய வந்திருக்கு. இப்ப எப்படி பிரைவேட் செக்டார்லாம் வந்து சேலரி இன்கிரீஸ் பண்றாங்க. இயர்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா, அப்ரைசல் கிடைக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் செக்டார்லயும் கொண்டு வர போறாங்க. இயர்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய புரொடக்டிவிட்டி பேஸ் பண்ணி, அது மட்டும் இல்லாம அப்போதைய பணவீக்கம் பேஸ் பண்ணியும் சேலரி ஹைக் கிடைக்கும்னு சொல்றாங்க. இது வந்து நடைமுறைக்கு வந்துச்சுன்னா, இந்த பே கமிஷன்லாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கான வேலையே இருக்காது. இந்த புதிய நடைமுறை மூலமா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சேலரில அடிக்கடிக்கு மாற்றம் வரும். ஈஸியா சேலரி இன்கிரீஸ் பண்ண முடியும். இது மாதிரி நிறைய விஷயம் வந்து பண்ண போறாங்களாம். இத கவர்மெண்ட் பண்ணாங்கன்னா, திறமையான எம்ப்ளாயீஸ்லாம் பெரிய அளவுல ஊக்குவிக்க முடியும்னு சொல்றாங்க. பொதுவாவே வந்து ஒரு ஆர்கனைசேஷன் எடுத்துட்டோம்னா, நல்லா ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க. மீடியமா ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க. இல்ல பிலோ ஆவரேஜா ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க.
ஸோ எப்படி வந்து பிரைவேட் செக்டார்ல வந்து நல்லா ஒர்க் பண்றவங்களுக்கு நல்ல சேலரியை குடுக்குறாங்களோ, அதே மாதிரி கவர்மெண்ட் செக்டார்லயும் குடுக்க போறாங்க. இருந்தாலும் அஃபிஷியலா கவர்மெண்ட் சைடுல இருந்து இது விஷயமா எந்த ஒரு அப்டேட்டும் வெளியாகல. ஜஸ்ட் வந்து ஒரு நியூஸ் சேனல்ல பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஏன் இந்த 8th pay commission form பண்றதுக்கு காலதாமதம் ஆகுதுன்னா, கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த ஆராய்ச்சியில இறங்கியிருக்காங்களாம். அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய நியாயமான அப்புறம் போட்டித்திறன், புரொடக்டிவிட்டி இதெல்லாம் பேஸ் பண்ணி ஊதியத்தை உறுதி செய்யும் புதிய வழிய வந்து கண்டுபிடிக்க போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், கவர்மெண்ட் வந்து எந்த மாதிரி ஸ்டெப் எடுக்க போறாங்கன்ட்டு. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. கிளாரிஃபை பண்றேன். Thank you நண்பா, நண்பீஸ்.